Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த வருடம், இந்த பிறக்க போகிற இந்த புதிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் ஒரு சிறந்த ஒரு நாட்களையும் சாய்பாபாவோட அற்புதத்தையும் நிகழ்த்தி இருக்கிற ஒரு ஆண்டாக அமைய போகுது. பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியிலையும் சாய் என்னை காப்பாற்றுவாருன்னு, பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியிலையும் சாய் என்னை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உங்களோட வாழ்க்கையில் சாயோட அற்புதம் நிச்சயமாக நிகழும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டுட்டு வரப்போகுது. இந்த புதிய வருடத்தில் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்ய போகிறோம். போன வருடம் இறுதியில் நம்ம வந்து பார்த்துருப்போம், நிறைய கோவில்களுக்கு போகலான்னு நம்ம வந்து சொன்னோம். நம்மளோட எண்ணங்களை சாய்பாபா நிறைவேற்றி கொடுத்தாரு. நம்மளோட குரு நம்மளோட எண்ணங்களுக்கு கொஞ்சம் கூட குறை வைக்காமல் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்தாரு. நம்மளோட வார்த்தைகளை வந்து உண்மையாக்குனார். சாய் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என்னால் நிறைவேற்ற முடிஞ்சது. அதே நம்பிக்கையோடையும் ஒரு தைரியத்தோடையும் சாய் மேலே ஒரு பக்தியோடு நான் வந்து சொல்லிக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்துக்காக இந்த வருடம் நம்ம நிறைய கூட்டு பிரார்த்தனைகள் பண்ண போகிறோம். லைவ் வீடியோ. போன வருடம் நம்ம வந்து லைவாக வந்து கூட்டு பிரார்த்தனை செய்யவே இல்லை. ஆனால் இந்த வருடம் நம்ம லைவாக வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். முக்கியமாக குழந்தைகளோட படிப்புகளுக்காகவும் அவங்களோட எதிர்காலத்துக்காகவும் அவங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் பெரியவங்க தனியாக இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் குழந்தை இல்லாமல் இந்த சமூகத்தில் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா, மற்றவங்க வீட்டில் எத்தனையோ குழந்தைகளை பார்த்து ஏங்கி ஏக்கம் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்காகவும் எல்லாருக்கும் திருமணம் நடந்துருச்சு. ஆனால் என்னோட திருமணம் மட்டும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கே, நல்ல வரன் அமையாதா, மனதுக்கு பிடித்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கவங்களுக்காகவும், கிடைத்த வாழ்க்கை சரியில்லாமல் போயிடுச்சு, மீண்டும் ஒரு வாழ்க்கை அமையாதான்னு மறு வாழ்வுக்காக காத்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்காகவும், பண கஷ்டம், கடன் தொல்லை, வியாபாரத்தில் முன்னேற்றம், வெளிநாட்டில் வாழ்கிற சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும். அதே மாதிரி அவங்களோட தேக ஆரோக்கியத்துக்காகவும், அப்புறம் நம்ம நாட்டில் வேலை செஞ்சு உடல் உழைப்பை மட்டும் கொடுத்து ஆனால் அவங்களோட உழைப்பு திருடப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறது. சரியான அங்கீகாரம் கிடைக்காம ப்ரொமோஷனுக்காகவும் டிரான்ஸ்ஃபருக்காகவும் காத்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும், பிரிந்து வாழ்கின்ற குடும்பத்தினருக்காகவும், கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுகின்ற சண்டையாக இருக்கட்டும், இல்லை சகோதர சகோதரிகளுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இப்படி குடும்பத்துக்குள்ளே நிலவி வந்துட்டுருக்க அந்த மன போராட்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விலகி எல்லாரும் ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ்வதற்காக நம்ம சாய் குடும்பத்துக்காக நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதில் ஒவ்வொருத்தவங்களோட பெயரையும் சொல்லி நம்ம வந்து செய்ய போகிறோம். அதாவது கூட்டு பிரார்த்தனை பொதுவாக இல்லாமல் யாரெல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பெயர்களை சொல்லி ஒவ்வொருத்தருக்காகவும் தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லோரும் ஒன்றா இணைய போகிறோம். இதுதான் இந்த வருஷத்தோட நம்ம வந்து முக்கியமாக செய்ய போகிறது. இந்த வருஷத்தில் எதுவும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் பட்டது. ஏன்னா நம்ம நிறைய கோவில்களுக்கு வந்து போயிட்டே இருக்கோம். அதே நேரத்தில் கூட்டு பிரார்த்தனை, என்னோடய பெயரை சொல்லி கூட்டு பிரார்த்தனை பண்ண பண்ணுங்கன்னு நிறைய நண்பர்கள் போன வருடம் முழுவதும் வந்து கேட்டாங்க. இந்த கோவில் பயணம் போனதுனால சரிவர ஒரு சிலரோட பிரார்த்தனைகளை என்னால் வந்து படிக்க முடியாமல் போனது. அவர்களுக்காக கூட்டு பிரார்த்தனையும் வந்து அவங்களோட பெயரை சொல்லி பதிவுகளும் போட முடியலை. அப்புறம் நூற்றி எட்டு திவ்ய தேசம் பெருமாள் கோயில்கள் போன நேரத்தில் மோட்டிவேஷன் பதிவும் போட முடியாமல் போனது. அதனால் இந்த வருடம் முழுவதும் போன வருஷம் நம்ம செய்யாதது அனைத்தையும் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம கோயிலுக்கு போக மாட்டோமா அப்படின்னு யாரும் யோசிக்க வேணாம். நிச்சயமாக சாயே நம்மளை கூட்டிகிட்டு போவார். எப்போ எந்த இடத்துல நம்மளை கொண்டுட்டு போய் சேர்க்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அதை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நிச்சயமாக அதுக்கான வழி வகையை கொண்டுட்டு வந்து சிந்தனைகளை என்னோடய மனதுக்குள்ளே கொண்டுட்டு வந்து, அதே மாதிரி தான் உங்களுக்கும், நீங்களும் சரியான தருணத்தில் சரியான கோவில்களுக்கு வந்து போவீங்க. எந்த ஒரு பிளான் பண்ணவும் வேணாம். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இப்படி நடக்கணும்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. தீர்மானங்களுக்கு அப்பாற்பட்டு தான் பல விஷயங்கள் நடக்கும். நம்ம இன்றைக்கி இந்த இடத்துக்கு போகணும்னு நினப்போம், ஆனால் போக முடியாமல் தட்டிக்கிட்டே போகும். முக்கியமாக குலதெய்வ கோயிலாக இருக்கட்டும், பெரிய பெரிய முக்கிய ஸ்தலங்கள், நம்மளோட பழைய வேண்டுதல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். பல நாள் வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். அது எல்லாமே நிறைவேற்றுவோம். இந்த வருஷத்தில் சாயே வந்து எல்லாத்துக்கும் ஒரு தீர்வை கொடுப்பாரு. நம்மளோட வேண்டுதல்கள் என்னென்ன வந்து பெண்டிங்கில் இருக்கோ, அதாவது நிறைவேற்ற முடியாத காணிக்கைகள், நம்ம எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சோமோ அது எல்லாத்தையும் சாய் வந்து சரி செய்து கொடுப்பாரு. அந்தந்த இடத்துக்கு நம்ம வந்து கூட்டிகிட்டு போவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நம்ம கோவில்களுக்கும் வந்து போவோம். ஆனால் அதையும் தாண்டி முக்கியமாக நம்ம எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை சிறந்த முறையில் பண்ண போகிறோம். இந்த பதிவில் கூட இப்போ நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனையோடு தான் இந்த பதிவை வந்து நம்ம வந்து முடிக்க போகிறோம். அதாவது ஒரு ஆரம்பம், முடிவு கிடையாது, ஒரு ஆரம்பம். நம்ம சாய் குடும்பத்தில் இப்போ இந்த பதிவை கேட்டுட்ருக்க எல்லாரும் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறத அப்படியே சொல்லுங்கள். கருணை பெருங்கடலே அடியேன், கருணை பெருங்கடலே அடியேன். இப்போ உங்களோட பெயரை நீங்கள் சொல்லிக்கோங்க. இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனம் முருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் சாயிநாதா. தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்த விதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு மனதோடு நம்பிக்கையோடு மனதார பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என்மேல் விழுந்து விட்டதோ, நான் தங்களுக்கு மனம் உருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன் சாயிநாதா. என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன் சாயிநாதா. ஜெயமுண்டாகட்டும். மங்களம். ஓம் சாய்ராம். அற்புதமான இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லது நடக்கும். இதே மாதிரி நம்ம தினந்தோறும் வந்து கூட்டு பிரார்த்தனை மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனைகளையும் சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். லைவில், முக்கியமாக லைவில் நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா இணைய போகிறோம். அது எல்லாமே நம்ம வந்து பிளான் பண்ணுவோம். கரெக்டாக ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து லைவில் வந்து எல்லோரும் வந்து ஒரு குடும்பம் ஒன்றிணைந்து நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதுவும் முக்கியமாக இந்த ஆரம்பிக்கிற நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி, அதாவது வருட பிறப்பு அன்றே நம்ம வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து ஆரம்பிச்சிடலாம் லைவில் பண்ணுறது. அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை இரண்டு நாட்களோ, குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து லைவில் எல்லோரும் வந்து குடும்பம் ஒன்றாக இணைந்து நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். இதனால் நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்க போகுது. உங்களோட வாழ்க்கையிலையும், தனிப்பட்ட உங்களோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு கலந்துக்க தயாராக இருங்க. வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தை சந்தோஷமாக வரவேற்க தயாராக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத பிரார்த்தனைகள், கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துட்டு இருக்க சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க போகிற ஒரு சிறந்த ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையணுங்கிற ஒரு பிரார்த்தனையோடு நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இது எல்லாமே நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.